பணக்கார பையன் பாகம் ஆறு. சந்தோஷ் தண்ணீர் குடிக்க தன் அறையை விட்டு வெளியே வந்தான். அனு சந்தோஷை திட்டிக் கொண்டு இருந்தாள். மனுஷனா இவன், எப்ப பாரு உர்ருனு மூஞ்சி வச்சிருப்பாரு என்று திட்டிக் கொண்டே இருந்தாள். அப்போது சந்தோஷுக்கு புரையேறியதும் அனுதான் தன்னை திட்டுகிறாள் என்று நினைத்தவன் நல்லா திட்டட்டும் என்று நினைத்துக் கொண்டு தன் அறைக்குள் நுழைந்து கொண்டான். கொஞ்ச நேரம் கழித்து மணியை பார்த்தான் சந்தோஷ். மணி பன்னிரண்டு. ஐயோ இவ்வளவு நேரம் ஆகிவிட்டதே என்று எழுந்தவன் அனு அறைக்குள் சென்றான். அங்கு அனு டேபிளில் அப்படியே தூங்கிக் கொண்டிருந்தாள். உடனே அங்கு இருந்த டம்ளரை தட்டிவிட்டான். அனு சத்தம் கேட்டு கத்த துவங்கியவள் வாயில் தன் கையை வைத்தான். அவள் ஏதோ சொல்ல வருவதால் வாயிலிருந்து கையை எடுத்தான் சந்தோஷ். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, சத்தம் கேட்டு எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். நான் இன்னும் வாழவே ஆரம்பிக்கல, எனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகவில்லை, அட்லீஸ்ட் லவ் கூட நான் இன்னும் பண்ணல என்று உளறிக்கொண்டே இருந்தாள். போதும் நிறுத்துங்க, நேரமாச்சு, வீட்டுக்கு கிளம்புங்க, நாளை பார்க்கலாம் என்றான் சந்தோஷ். இல்ல சார், நான் இன்னும் வேலையெல்லாம் முடிக்கல என்றாள். ஓகே நாளைக்கு பார்க்கலாம் என்றார் கராராக. சரி சார் என்று கிளம்பியவள் தன் செல்போன் எடுத்தாள். மகி நிறைய டைம் கால் பண்ணியிருந்தாள். ஐயோ செல் சைலன்ஸ்ல இருந்திருக்கு, நாம தான் கவனிக்கவில்லை என்று நினைத்தவள் சீக்கிரம் மணி பார்த்தாள். மணி பன்னிரண்டு. ஐயோ இப்போ எப்படி போறது என்று நினைத்து கொண்டு செல்போனை எடுத்து டாக்ஸிக்கு கால் பண்ணலாம் என்று பார்த்தாள். செல் ஆஃப் ஆகிவிட்டது சார்ஜ் இல்லாமல். வேற வழியில்லாமல் பஸ் ஸ்டாப் ஓடினாள். அங்கு இரண்டு குடிகாரன் இருந்தனர். அவர்களை தவிர வேற யாரும் இல்லை. குடிகாரர்கள் இவளை பார்த்ததும் இவள் பக்கம் வர அனு தன் பேக்கில் ஸ்ப்ரே வைத்திருந்தாள். அதை எடுத்து நிமிர்ந்தவள் முன் ஒரு கார் வந்து நின்றது. அதை கண்ட குடிகாரன்கள் ஓடிவிட்டனர். அனு யார் என்று பார்த்தாள். அது சந்தோஷ் தான். வேகமாக சென்று காரில் ஏறிக்கொண்டாள். கார் கொஞ்ச தூரம் சென்றதும் ஒரு thanks கூட சொல்ல மாட்டீங்களா என்று கேட்டான் சந்தோஷ். நான் எதுக்கு thanks சொல்லணும், இதுக்கு எல்லாம் காரணம் நீங்க தானே என்று கூறினாள். நீங்க வரவில்லை என்றாலும் நான் ஸ்ப்ரே வச்சிருக்கேன், நான் சமாளித்து இருப்பேன் என்றாள். அதன் பிறகு சந்தோஷ் பேசவே இல்லை. வழி கேட்டான். வழி சொன்னாள். அவள் இறங்கும் இடம் வந்ததும் கீழே இறங்கியதும் ரொம்ப நன்றி என்னை கொண்டாந்து விட்டதுக்கு என்றாள். அவளுக்காக மகி வாசலில் காத்திருந்தாள். அவளை கண்டதும் தான் மகிக்கு உயிரே வந்தது. ஏண்டி ஒரு கால் கூட பண்ணக்கூடாதா, ஏன் இவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா என்றாள். சாரி மகி, செல்லுல சார்ஜ் இல்லடி. சரி ஓகே, அதுக்கு ஏன் சாரி எல்லாம் சொல்லுற? மகி எனக்கு ஒரு டீ மட்டும் போட்டு குடுவேன் ப்ளீஸ் என்றாள். போட்டு தான்னு சொன்னா போட்டு தரப்போறேன், அதுக்கு ஏண்டி இப்படி ப்ளீஸ் எல்லாம் சொல்லுற என்று டீ போட்டு கொடுத்தாள். சந்தோஷ் அனுவை இறக்கிவிட்டு செல்லும் போது நினைத்தான், இவ தாரா மாதிரி பயந்தவள் கிடையாது, தைரியமான பொண்ணா இருக்கா என்று உள்ளுக்குள் சிரித்தான். சந்தோஷ் காலையில் ஆபீஸ் வந்து பார்க்கையில் ஃபைல் எல்லாம் டேபிளில் இருந்தது. அருண் ஃபைல் எல்லாம் எடுத்துக்கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தான்.
எதிரே வந்த மகி மீது மோதிவிட்டான். ஏய் நெட்டக்கொக்கு கண்ண எங்க வச்சிருக்க? போன் பேசுனா எதிர வர்ற ஆளுங்க எல்லாம் தெரியாதா உனக்கு என்று வசைபாடினான். குட்டச்சி நீ கொஞ்சமாச்சும் வளரணும் சரியா என்றான். யார பார்த்து குட்டச்சின்னு சொல்ற நீ என்ன பெரிய இவனா சந்தோஷ் சார் பி. ஏ என்றால் பெரிய கொம்பனா என்று கத்தினான். அப்பொழுது சந்தோஷ் குரல் கொடுத்தான். இது என்ன சந்தக்கடையா எல்லாரும் போய் வேலைய பாருங்க என்றான். இருவரும் கலைந்து சென்றனர். சந்தோஷ் ஃபைல் எல்லாம் பார்த்தவுடன் அனுவுக்கு கால் பண்ணி வர சொன்னான். அனு போனை எடுத்து தூக்க கலக்கத்திலே பேசினாள். எழுந்து முகம் கழுவி விட்டு சந்தோஷ் அறைக்கு சென்றாள். அவள் அப்போதான் முகம் கழுவிக் கொண்டு வருகிறாள் என்பதற்கு அடையாளமாக அனு முகத்தில் ஆங்காங்கே கண்ணீர் துளிகள். அனு வெரி குட் சொன்னான். வேலையை செய்து முடித்து விட்டீர்கள் என்று பாராட்டு பத்திரம் வாசித்தவன் அனு நான் சில குறிப்புகள் சொல்லுகிறேன் நோட் பண்ணிக் கொள்ளுங்கள் என்று சொல்லத் தொடங்கினான். அவள் எழுதும் போது கையில் வலி ஏற்பட அதற்கான ரியாக்ஷன் கொடுத்தாள். வலியின் தாக்கம் முகத்தில் தெரிந்தது. அதை கவனித்த சந்தோஷ் கையில் என்ன என்று கேட்டான். ஒன்றுமில்லை சார் நீங்க சொல்லுங்க என்றாள். அதற்குள் சந்தோஷ் எழுந்து வந்து அனு பக்கத்தில் வந்தான். அனு சந்தோஷின் அருகாமையில் உடல் நடுங்க கையை காட்ட சொன்னான். அவள் மறுத்துவிட்டாள். வலுக்கட்டாயமாக கையை பிடித்து பார்த்தான். அனுவுக்கு ஹார்ட் பீட் ஏக்கத்திற்கும் ஏறியது. கை ஃபுல்லா காயங்கள். எல்லா ஃபைலையும் டைப் பண்ணுன போது கையில் காயம் வந்துவிட்டது. அனு நீங்க வீட்டுக்கு போகலாம். இன்று உங்களுக்கு விடுப்பு தாரேன். ஹாஸ்பிடல் போங்க என்றான். நன்றி கூறி வெளியே சென்றாள். மகி போன் பேசிக் கொண்டு வந்தாள். எதிரே வந்த அருண் மீது மோதிவிட்டாள். அருண் கையில் இருந்த அனைத்து பொருட்களும் கீழே விழுந்து விட்டது. அதை குனிந்து எடுத்தாள் மகி. குட்டச்சி யாரு கூட கடலை போட்டுக் கொண்டு வார என்றான். அவன் குரலை கேட்டதும் யாரு கூட கடலை போட்டா உனக்கென்ன? என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும் என்றாள். இல்ல இப்பவே சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டா சட்டி போல இருக்க இல்ல அதான் பாவம் அந்த பையன் உன்கிட்ட வந்து மாட்டி விட்டான். அவன் பொழப்பு திண்டாட்டம் தான் என்றான். ஏய் என்று கத்தினாள் மகி. அவள் கத்தலில் ஓடிப்போனான் அருண். தீபி வந்ததும் தீபி ஃப்ரெண்ட் தீபி நேற்று நாம எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அனு மகி சந்தோஷ் மூன்று பேரும் ரொம்ப நேரம் இங்கே இருந்தாங்கன்னு வாட்ச்மேன் சொன்னாருடி என்று சொன்னாள். நம்ம எது பண்ணுனாலும் அது அவளுக்கு சாதகமாக முடிகிறதே. சந்தோஷ் எனக்கு தான்டி நான் அவனை அடையாம விடமாட்டேன் என்று மனதில் சொல்லிக் கொண்டாள். உடனே ஒரு ஃபைல் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு சந்தோஷ் அறைக்கு சென்று அனுமதி கேட்டு உள்ளே சென்றாள். சந்தோஷ் கணினியை பார்த்தபடியே என்ன வேண்டும் என்று கேட்டான். சைன் வேண்டும் என்று அவன் பக்கத்தில் போய் குனிந்து நின்று கொண்டாள். அதை யாராவது பார்த்தால் அவள் சந்தோஷ் மேல் சாய்ந்து இருப்பது போல் தோன்றும். சந்தோஷ் சட்டென எழுந்து ஓங்கி அறைந்தான் சந்தோஷ். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நான் யாருன்னு தெரியாம இப்படி பண்ணுற தெரிந்தால் வருத்தப்படுவ. என்ன வளைச்சு போட பாக்குறியா? என்கிட்ட உன் பருப்பு வேகாது. இன்னொரு தடவை இப்படி பண்ணுன இந்த வேலையில் இருக்க மாட்ட புரியுதா? வெளியில போ என்றான் கோபமாக. வேகமாக போனவளை இன்னொரு தடவை இந்த ஃபைல் மாத்தி வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்ட தொலைச்சிடுவேன் என்றான். தீபி அதிர்ந்து பார்த்தாள். என்ன எப்படி தெரியும்னு பாக்குறியா? இங்கே கேமரா இருக்குன்னு உனக்கு தெரியாதா என்றான்.
பிறகு பிளாஸ்கில் உள்ள தண்ணீரை டம்ளரில் ஊற்றி இதை எடுத்துக் கொடு என்றான். எடுத்தவள் கை சுட்டது. உடனே சந்தோஷ் அவள் கையை டம்ளரோடு இறுக்கி பிடித்தான். சூடு தாங்காமல் வலியில் கத்தினாள் தீபி. சந்தோஷ் வேணுமென்றே கையை எடுப்பது போல் டம்ளரை தட்டிவிட்டான். சுடு தண்ணீர் அவள் காலில் ஊற்றியது. அம்மா என்று அலறிக் கொண்டு காலை பிடித்துக் கொண்டு கீழே அமர்ந்தாள். சந்தோஷ் அருணுக்கு கால் பண்ணி வரச் சொன்னான். என்ன பாஸ் ஆச்சு என்றான். அவங்களை ஹாஸ்பிடல் கூட்டி போ என்றான். அருண் தீபி நிலைமையை பார்த்ததும் புரிந்து கொண்டான் அங்கு என்ன நடந்து இருக்கும் என்று. இத்தனை வருஷமா சந்தோஷ் கிட்ட வேலை பார்க்கிற நமக்கு பாஸ் எதுக்கு எதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியாதா என்று நினைத்து மனதிற்குள் சிரித்தான். மேடம் வாங்க நான் உங்களை பிடித்துக் கொள்கிறேன் நம்ம ஹாஸ்பிடல் போகலாம் என்றான். வேண்டாம் நானே எழுந்து வாரேன் என்று எழுந்தவள் மீண்டும் கீழே விழ வலி அதிகமானது. அருண் மனதிற்குள் நன்றாக சிரித்துக் கொண்டான். பிறகு தீபியை கைப்பிடித்து கூட்டி வந்தான். தீபிக்கு அனு மேல் வன்மம் கூடிக்கொண்டே போனது. அனு வீட்டிற்கு சென்று அமர்ந்தாள். சந்தோஷ் தன் கையை பிடித்த உணர்வு இன்னும் இருப்பது போல் உணர்ந்தாள். இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய அவன் மேல் உனக்கு என்னடி உணர்வு வருது என்று அவள் மனசாட்சி அவள் மேல் காறி துப்பியது. மனசாட்சியே இல்லாமல் பத்து ஃபைல் உன்னையே எழுத சொன்ன மிருகம் அவனை போய் நினைத்துக் கொண்டு இருக்கிற என்று அனு மனசாட்சி அவளை கழுவி கழுவி ஊத்தியது. மகி வரும்போதே இந்த நெட்டக்கோக்குக்கு என்ன திமிரு சந்தோஷ் சார் பி. ஏ என்றால் அவ்வளவு திமிரா நான் உன்னை சும்மா விடமாட்டேன் என்று திட்டிக் கொண்டே உள்ளே வந்தாள். என்ன மகி யாரை திட்டிக் கொண்டே வாரே என்றாள் அனு. எல்லாம் அந்த அருணைத்தான். அருணா யாரடி அவன்? சந்தோஷ் சார் பி. ஏ தான். ஓ அவனா அவனுக்கு என்னடி ஏன் திட்டுற என்றாள். இன்னைக்கு என்ன பண்ணினான் தெரியுமா என்று அன்று நடந்ததை கூறத் தொடங்கினாள். மகி கேண்டீன் போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு இருந்தாள். அப்போ அங்கே வந்த அருண் குட்டச்சி என்று அழைத்தவன் அவள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டான். டேய் ஏன்டா என்னுடைய ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுற உனக்கு வேணும்னா வேற வாங்கி சாப்பிட வேண்டியதானே என்றாள். அது எல்லாம் இந்த ஐஸ்கிரீம் மாதிரி சுவையாக இருக்குமா என்றான். இப்படியே ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டா உடம்பு இன்னொரு அண்டா மாதிரி வந்துரும் அப்புறம் உன் வருங்கால கணவன் தான் பாவம் என்றான். அதை பத்தி உனக்கு என்ன கவலை என்றாள். ஏன்னா அந்த வருங்காலமே நான் தானே என்று கூறி மகி உதட்டில் ஒட்டியிருந்த ஐஸ்கிரீமை தன் உதட்டில் எடுத்தான். பிறகு அங்கிருந்து ஓடிவிட்டான். இவ்வளவு நேரம் நடந்தது கனவா உண்மையா என்று தெரியாமல் இருந்தாள் மகி. தன் உதட்டில் உள்ள எச்சில் ஈரத்தை வைத்தே நடந்தது உண்மை என்று உணர்ந்தாள். அங்கு உள்ளவர்கள் அனைவரும் அவளையே பார்த்துக் கொண்டு இருந்தார்கள். வெட்கத்தில் தலைகுனிந்து எழுந்து வந்துவிட்டேன் என்று சொல்லி முடிக்க அனு வாய்விட்டு சிரித்தாள். இப்படி கூட லவ் சொல்லுவாங்களா என்று. தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.